Thiranpesi நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மிகப்பெரிய கிரை கிரக பயிற்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கும் பொழுது குரு பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் அல்ல. இருந்தாலும் கூட குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சியை நம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்ர நிவர்த்தி அதற்கப்புறம் அடுத்து இந்த நவம்பர்ல நடக்கக்கூடியது டிசம்பர்ல இந்த மந்த் வந்து முடிஞ்சிருது. இப்படி இருக்கும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும் அப்படின்னு ஒரு ஆவல் நமக்குள்ள எழுபட்டிருக்குது. அதனால் ஆறு மாதம், சுமார் ஆறு மாத திட்டத்துக்கு முன்னாடி அல்லது மூன்று மாத திட்டத்துக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி அப்படிங்கிற காட்டிலையும் எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், அது என்னென்ன நடக்கும், நம்ம அதற்கு என்ன மாதிரி எச்சரிக்கை பதிவாக இருந்து கொள்வது முக்கியம், என்ன மாதிரி பிரார்த்தனை பரிகாரங்கள்ல நம்ம அந்த சனி பகவானை நம்ம நட்பாக வைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு புதிய சிறப்பு பதிவு தான் இந்த பகிர்வு என்று சொல்லி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். மகர ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்களையும் சனி பெயர்ச்சி பலன்களையும் பார்க்கும்போது யோகமான காலகட்டமாக இருக்கு. இழந்ததையெல்லாம் மீட்டு விடலாம். பழைய வண்டி வாகனங்கள், பழைய பொருட்கள் வாங்குறதை மாத்துங்க. தாய் தந்தையர்கள் அல்லது சித்தப்பா பெரியப்பார்களுடன் மனம் விட்டு பேசுங்கள். குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்ளுங்கள். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். கெட்டவன் கெட்டிலில் ராஜயோகங்கிற கிரகம்லாம் கெட்டு போன பிறகு ஒரு சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் மூணு மாத காலத்துக்கு இருந்தாலும் பின்னாடி யோகமும் பலமும் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போ காலகட்டத்தில் நடைமுறையில் இருக்கிறது. சனி பகவான் வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் பாக்கியம் வலுப்பெறும், பொருளாதார சேர்க்கை உண்டு, விருந்தினர் வருகை உண்டு. அதே நேரத்தில் நட்பு வட்டத்தில் ஏற்பட்டக்கூடிய விரிசல் நீங்கும். இரவு நேரம் அதிக நேரம் டிராவலிங் பண்றதை குறைக்கணும். இரவுல தேவையில்லாமல் தூங்காமல் இருப்பதை தவிர்ப்பது பல வகையில் நன்மை பயக்கும். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு மனக்கசப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு உறவினரிடம் போன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. தன் மனைவி அல்லது தன் கூட பிறந்தவர்களிடம் பேசும்போது வாக்குவாதம் ஏற்படாமல் சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்குத்தன்மையும் வளர்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். பிரதானமாக இந்த இதில் கூடிய பெண்களுக்கு அந்த ஆண்டவனுடைய வழிபாடை கூட்டிக் கொள்வது, புதுசாக அணிகலன்கள் சேர்வது, ஆடைகள் சேர்க்கக்கூடிய காலகட்டம் என்பதால் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் கடந்த காலமாக இருந்தக்கூடிய மன முறிவு மாதிரி புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் கிட்டக்கூடிய அற்புதமான காலகட்டம் இக்காலகட்டம். பிரதானமாக விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு இது உகந்த நேரம் என்றாலும் கூட எதையும் புது பயிர் வாங்குவது அல்லது பூ போடுவது அல்லது நெல் போடுற இடத்துல பூ போடுறேன்னு சொல்வது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் நீர்நிலையும் வானியல் சாஸ்திரத்தையும் கேட்டு செய்தால் பின்னாடி இழப்பீடு இருக்காது. வரவுக்கும் செலவுக்குமே இருக்குங்கிற காலகட்டம் மாதிரி குடும்பத்துடன் வெளியூரோ வெளிநாடோ செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது. விரயத்தை சுப விரயமா மாற்றக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை நினைவில் கொள்க.
இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரதானமாக யோக நிலை பொருந்திய இந்த காலகட்டமாக இருந்தாலும் யோகா மட்டும் பத்தாது, சிக்கனமும் தேவை என்பதை இந்த வருட பலன்கள் அதுவும் சனி பகவான் உணர்த்துறார் என்பதால் எதுலையும் ச- சிக்கனத்தை கடைபிடிப்பது முயற்சி ஸ்தானத்தில் எல்லாத்துலேயும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட ந- எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ஐந்து. ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்த்து நாம சனி பகவானை மட்டும் கணக்கில் எடுக்காம பிரசன்ன அடிப்படையில் சும்மா ஒரு எளிமையான முறையில் யார் யாருக்கு என்ன செய்யும் என்கிறதை அறிந்து கொண்ட நீங்கள் முறையாக ஆண்டவன் வழிபாடும் பிரார்த்தனை செய்யும் பொழுது எல்லாம் வர விதத்திலையும் அபிவிருத்தி கொடுக்கும். மேலும் இது சம்பந்தப்பட்டவங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுவதற்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பரை க- முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் நேரடியாக கான்டாக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகத்தை அதிலிருந்து பாதிப்பிலிருந்து சுய ஜாதகம் என்ன சொல்கிறது என்பதை தெளிவாக கேட்டு அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.